ஆரம்ப கட்டத்தில் இந்த நிகழ்ச்சி மிகவும் தமிழ் மக்களிடத்தில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இது வேலை இல்லாதவர்களுக்கு நூறு நாள் வேலை கொடுப்பது போல் உள்ளது. இங்கு பங்கு பெறும் நடிகர்கள் தங்களது வீட்டை விட்டு நூறு நாள் வாழப்போகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் நடந்த அக்கப்போர்களை பார்ப்போமா? பிக் பாஸில் உள்ள நடிகர்கள் அவ்வப்போது சண்டை போட்டுக் கொள்வதும் மேலும் தகாத வார்த்தையால் ஒருவரைக்கொருவர் திட்டிக் கொள்வதும், இது போதாதென்று காதலும் அவர்களிடத்தில் மலர்ந்தது. அவர்கள் செயலும் மாறிவிட்டது. இந்த நிகழ்ச்சி தமிழ் மக்கள் அனைவரும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பார்க்கும் இதில் எல்லை கடந்து விடுகிறார்கள். இது மக்களிடம் கசப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பிரபல முக்கிய நடிகர்களும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடும்பங்கள் பார்க்கும் இந்த நிகழ்ச்சி தடை செய்ய வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கை. எனவே பிக் பாஸ் என்ற அந்தரங்க வீடு சில நாளில் மூடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.